Welcome to Claylamp academy. நான் சதீஷ்குமார். நேற்று பார்த்தனுடைய கண்டினியூஸாக அது நேற்று சிம்பிளிஃபிகேஷனில் பார்ட் ஒன் பார்த்தோம், இன்னைக்கு பார்ட் டூ. சம் பாருங்க, சம் போயிடும் டைரெக்டாகவே. இந்த சம் பாருங்க, இது டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின் தான். அடிக்கடி மேக்ஸ் போட்டு பார்த்தவங்களுக்கு இது ஈஸியாக தெரியும். பார்த்தோன்னே இது என்ன ஆன்சர்னு சொல்லிடுவாங்க. இது எப்படி போடுறது அப்படின்னு ப்ரீஃபாகவும் பார்ப்போம், ஷார்ட்கட்லையும் பார்ப்போம். இப்போ பாருங்க, இதை எப்படி ப்ரீஃபாக போடுறது அப்படின்னா five x plus twenty, seven x plus twenty eight இருக்கு. ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஏபிசிடியில் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இங்கே எப்படி போடுறது அப்படின்னா, இப்போ இதை பார்த்தோன்னே நமக்கு டேபிள்ஸ் ஞாபகம் வரணும், எது காமனாக வெளியே எடுக்க முடியும் அப்படின்னு. நம்ம சின்னதுல இருந்தே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லைஃப்ல இருந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, டேபிள்ஸ் படி மேக்ஸ் போடணும்னா ஃபர்ஸ்ட் டேபிள்ஸ் படி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது எந்த டேபிள்ல வரும் அப்படின்னா ஃபிஃப்த் டேபிள் வரும். அப்போ ஃபைவ் காமனாக வெளியே எடுத்துக்கலாம். ஏன்னா ரெண்டுலையுமே ஃபிஃப்த் டேபிள் வருது. அப்போ ஃபைவ் காமனாக எடுத்துட்டோம்னா x plus four five are twenty divided by இங்கே செவன்த் டேபிள் காமனாக வருதா? ஏன்னா செவன் இருக்கு. செவன்த் டேபிள் காமனாக இருக்கும்போது செவனை வெளியே எடுத்து அப்படின்னா எக்ஸ் பிளஸ் என்ன ஆகும்? ஃபோர் வரும். ஃபோர் சார் பாருங்க, one four zero four, two four sir fourteen, ஒரு ஏழு ஒரு ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, மூணு ஏழு இருபத்தொன்னு, நாலு ஏழு இருபத்தி எட்டு. அப்போ மல்டிப்ளை பண்ணி பாருங்க. இதை மல்டிப்ளை பண்ணீங்கன்னா திருப்பி இதுவே வரும். இப்போ இங்கே என்ன ஆகும்? மேலே கீழே இருக்கிறதுனால இதையே கேன்சல் பண்ணிடலாம். அப்போ என்ன வரும்? ஃபைவ் பை செவன். இப்போ ஆன்சர் ஃபைவ் பை செவன். பார்த்தீங்களா? B answer. இதை ஷார்ட்கட், நமக்கு எல்லாமே ஷார்ட்கட் வேணும்னு தான் நினைப்போம். இப்போ ஷார்ட்கட் என்ன அப்படின்னா, எக்ஸ் இருந்தது அப்படின்னா டூ, ஒய் இருந்தது அப்படின்னா த்ரீ. அதாவது இந்த மாதிரி சம்ஸ் வந்தது அப்படின்னாவே எல்லாருமே சொல்றதான், நீங்க பார்த்துருப்பீங்க, எக்ஸ் இருந்தா டூ, ஒய் இருந்தா த்ரீ கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஏ இருந்தது, அதாவது எக்ஸுக்கு பதிலாக, ஏன்னா இங்க எக்ஸ் மட்டும்தான் இருக்கு. சப்போஸ் இங்க ஒரு ஒய் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு. அப்ப ஏ இருக்கு அப்படின்னா டூ, ஒய் இருக்கு அப்படின்னா த்ரீ. இதுலயும் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு, அது அந்த சம்ஸ் வரும்போது பார்ப்போம், சரிங்களா? இப்ப x equal to two, y equal to three, a equal, அதே எம் வருது அப்படின்னா அங்கேயும் டூ தான், என் வந்ததுன்னா த்ரீ. இப்போ இதை அப்ளை பண்ணி பார்ப்போமா? இப்போ பாருங்க, ஃபைவ் எக்ஸ் என்னது டூ பிளஸ் டுவெண்ட்டி அப்படியே போட்டுக்குவோம், டிவைடட் பை செவன் எக்ஸ் என்னது டூ பிளஸ் டுவெண்ட்டி எயிட். அப்போ இதை ஆட் பண்றோம் அப்படின்னா five two are ten, five two are ten plus twenty divided by seven two are fourteen plus இங்கே டுவெண்ட்டி எயிட். அப்போ இந்த டென்னையும் டுவெண்ட்டி ஆட் பண்ணால் தேர்ட்டி. ஆட் பண்றதுல தப்பு பண்ணிடக்கூடாது. ஏதாவது தப்பு பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் மாறி தெரியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சைடில் போட்டு ஆட் பண்ணி பார்த்துக்கங்க. இப்போ தேர்ட்டி தேர்ட்டி எயிட் என்னாங்க ஃபார்ட்டி டூ. இப்போ இது நம்ம என்ன டேபிளில் கேன்சல் பண்ணலாம்? அதாவது என்ன வருது? தேர்ட்டி பை ஃபார்ட்டி டூன்னு வருதா? இது எப்படி கேன்சல் பண்ணலாம்? தேர்ட் டேபிள் பண்ணலாமா? பண்ணோம்னா ஃபைவ் மூணு முப்பது, இதை ஒரு மூணு மூணு, ரிமைனிங் பன்னெண்டு வரும். ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, மூணு ஒம்பது, நாலு மூணு பன்னெண்டு அப்படின்னு வருதா? பாருங்க, ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, மூணு மூணு ஒம்பது, நாலு மூணு பன்னெண்டு. தேர்ட் டேபிளில் போட்டிருக்கோம். ஒன் த்ரீ சார் த்ரீ, இங்கே வருதா? அப்போ இதில் மறுபடியும் திருப்பி எதால போகலாம்? செகண்ட் டேபிளால் போடலாமா? செகண்ட் டேபிள் போடும் பொழுது five two sir ten, seven two sir fourteen. அப்போ என்ன ஆயிடுச்சு? Five by seven. இந்த சம் புரியுதுன்னு நினைக்கிறேன். டைரக்டாக போட்டீங்க அப்படின்னா டைரக்டாகவே போட்டுடலாம். ஷார்ட்கட்டில் போட்டீங்க அப்படின்னா இது ஒவ்வொன்றையும் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த சம்க்கில் ஒவ்வொரு சம் வரும்பொழுதும் எக்ஸ்னு வந்தால் டூன்னு வரணும், இந்த மாதிரி மாடல் வந்துன்னா இப்படி போடணும் அப்படின்னு. சரிங்களா? பாருங்க, மறுபடியும் ஒரு டைம் சொல்லட்டுமா? இது எப்படின்னா ஃபைவை அப்படியே ஃபைவை காமனாக வெளியே எடுக்கிறோம், எக்ஸ் பிளஸ் ஃபோர். இங்கே செவனை காமனாக வெளியே எடுக்கிறோம், எக்ஸ் பிளஸ் ஃபோர். அப்போ எக்ஸ் பிளஸ் ஃபோரை கேன்சல் பண்ணிட்டா ஃபைவ் பை செவன். ஷார்ட்கட்டில் போனோம்னா இந்த சம்மை அப்படியே எழுதி அதுக்கு பதிலாக எக்ஸுக்கான வேல்யூ என்ன, டூ, ஒய்க்கான வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி போட்டோம்னா ஃபைவ் பை செவன் வருது. அப்போ ஆன்சர் என்ன? Five by seven. Okay, next video three. Next sum பாருங்க. X square minus two x divided by x square plus two x into three x plus six divided by x minus two. இப்போ இதை நாம டைரக்ட் மெத்தடில் ஃபர்ஸ்ட் போடுவோம். இப்போ x square plus two x இருக்கா? இப்போ இதில் பாருங்க, அதை அந்த காமனாக வெளியே எடுக்கும்ல, அதை இதுலேயும் யூஸ் பண்ணுவோம். அப்பதான் வந்து நமக்கு ஆன்சர் கரெக்டாக வரும். இப்போ இதுலேயும் இங்கேயும் எக்ஸ் இருக்கு, ரெண்டு எக்ஸ் இருக்கு. எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னா அப்படி தானே? எக்ஸ் ஸ்கொயர் என்ன? எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் அப்படித்தானே எழுதுவோம் எக்ஸ் ஸ்கொயர்டை. அப்போ இங்க ஒரு எக்ஸ் இருக்கு, இங்க ஒரு எக்ஸ் இருக்கு. அப்போ ஒரு எக்ஸை காமனா எடுத்துட்டோம் அப்படின்னு என்ன வரும்? X minus two. அதே மாதிரி பாருங்க, இங்கேயும் எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, இங்க பிளஸ் டூ எக்ஸ் இருக்கா? அப்போ இதுல எதை காமனா எடுக்கலாம்? இதுலயும் எக்ஸ் எடுக்கலாம். எப்படி? எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் பிளஸ் என்ன மட்டும் வரும்? டூ மட்டும் வரும். ஏன்னா மறுபடியும் மல்டிப்ளை பண்ணி பாருங்க, x into x x square வந்துடும். அப்புறம் x into minus two x minus two x, இது அப்படித்தான் x into x x square plus x into two two x வந்துச்சா? இன்ட்டு இதுல பாருங்க, மூணாவது டேபிள் இருக்கா? மூணாவது டேபிள் சொன்னா இது வருமா? அப்ப த்ரீயை காமனா வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா எக்ஸ் பிளஸ் ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு, மல்டிப்ளை பண்ணி பாருங்க. Three into x three x, மூணு ரெண்டு ஆறு. இந்த எக்ஸ் மைனஸ் டூ எதுவுமே பண்ண முடியாது. அப்போ எக்ஸ் மைனஸ் டூ அப்படியே இருக்கு. இப்போ பாருங்க, இதை ஏதாவது கேன்சல் பண்ண முடியும் அப்படிங்கிறத. இந்த எக்ஸுக்கு இந்த எக்ஸ் கேன்சல் ஆயிருமா? இந்த எக்ஸ் பிளஸ் டூக்கு இந்த எக்ஸ் பிளஸ் டூ கேன்சல் ஆயிருமா? இந்த எக்ஸ் மைனஸ் டூக்கு என்ன ஆகும்? இந்த எக்ஸ் மைனஸ் டூ கேன்சல் ஆயிருமா? ரிமைனிங் என்ன மட்டும் இருக்கு? த்ரீ மட்டும்தான் இருக்கு. புரியுது அந்த சம் எப்படின்னு? ஷார்ட்கட்லையும் சொல்லுவோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம்ல, எக்ஸ் வந்து என்ன போட சொல்லியிருந்தோம்? டூ. ஒய் வந்து என்ன போட சொல்லியிருந்தோம்? த்ரீ. இங்க எக்ஸ் மட்டும்தான் வந்திருக்கு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எக்ஸனுடைய வேல்யூ போட்டா போதும். பிரீஃபா பார்க்கும்போது பாத்துருங்க, ஒரு டைம் பாத்துருங்க, அப்போ ஷார்ட்கட் போயிடும். அது இந்த x square minus two x போடுவோம், மறுபடியும் திருப்பியே போட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ x square minus two x இருக்கு, இதுல எக்ஸை காமனா எடுக்கிறோம். எடுத்தோம்னா எக்ஸ் மைனஸ் டூ மட்டும் வரும். அதே மாதிரி இங்கேயும் எக்ஸை காமனா எடுத்தோம்னா x into x plus two வரும். இன்ட்டு இதை த்ரீ காமனா எடுக்கலாம், ஏன்னா தேர்ட் டேபிள். அப்போ த்ரீ காமனா எடுத்தோம்னா எக்ஸ் பிளஸ் ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு divided by x minus two. இங்கே மல்டிபிளிகேஷன் தான் இருக்கு, அப்போ ஈஸியாக கேன்சல் பண்ணிடலாம். அப்போ பண்ணும் பொழுது இந்த எக்ஸ் மைனஸ் டூக்கு இந்த எக்ஸ் மைனஸ் டூ, இந்த எக்ஸ் பிளஸ் டூக்கு இந்த எக்ஸ் பிளஸ் டூ, இந்த எக்ஸுக்கு இந்த எக்ஸ் கேன்சல் ஆயிரும், ரிமைனிங் த்ரீ மட்டும் வரும். அப்போ ஆன்சர் என்னது? B three. இதை ஷார்ட்கட்ல எப்படி போடுறோம் அப்படின்னா பாருங்க, ஒண்ணுமே இல்லை.
இந்த எங்கெங்க எக்ஸ் இருக்கோ இதுதான் சொன்னோம். எக்ஸ்ல அப்ளை பண்ணும்பொழுது என்ன வரக்கூடாது அப்படின்னா இங்க பண்ணணும் அப்படின்னா இந்த பிரச்சனை வரும். அதனால இப்போ பாருங்க, எக்ஸுக்கு இங்க ஜீரோ, எக்ஸுக்கு டூ போட்டோம் அப்படின்னா டூ மைனஸ் டூ என்ன ஆயிரும்? ஜீரோ ஆயிரும். அப்ப ஜீரோ ஆகும் பொழுது இது என்ன ஆயிரும்? இது த்ரீ, அதாவது எனிதிங் டிவைடட் பை ஜீரோ என்னது? இன்ஃபினிட்டிவ். அப்ப இன்ஃபினிட்டிவ் வரக்கூடாது. அதை மட்டும் பார்த்துக்கணும். அதை மட்டும் பார்த்துட்டு போடணும். சரிங்களா? அந்த ஷார்ட்கட் சொன்னா இப்ப சொன்னோம்னா நீங்க கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. இது அப்படியே இருக்கட்டும். சரிங்களா? ஏன்னா அடுத்த இன்னும் சம் வரும்பொழுது சொல்லும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிடும். இப்போ இதை நார்மல் மெத்தட்லயே வச்சுக்கோங்க. அந்த ஜீரோ போட்டா என்ன ஆகும், இன்ஃபினிட்டி வந்தா எப்படி போடுறது அப்படிங்கிறத அடுத்த சம்ல சொல்றேன். சரி, ஓகேவா? அடுத்த சம் வரும்பொழுது கன்டினியூஸா வரும்போது சொல்றேன். ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். த்ரீ பாருங்க, next sum x divided by x minus one divided by x square divided by x square minus x one. என்ன எக்ஸ் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, இது எப்படி போடுறது அப்படின்னா எக்ஸா இருக்குது, எப்படி எக்ஸ் பா பார்க்கறது அப்படின்னா இதுதான் இங்க விஷயமே. இதுக்கு முன்னாடி பார்த்தது இன்ட்ல வந்தது, இப்போ இங்க என்ன வந்திருக்கு அப்படின்னா டிவைட்ல வந்திருக்கு. அவ்வளவுதான். ஈஸியான சம். பார்த்தா தான், அதாவது மேக்ஸ் பா மேக்ஸ் படிச்சவங்களுக்கு இது பார்த்தோன்னே ஈஸியா தெரியும். இதே தமிழ், சயின்ஸு, சோசியல் எல்லாம் படிச்சவங்களுக்கு கொஞ்சம் சிரமமா தெரியும், என்னடா வெறும் எக்ஸ் எக்ஸா கொடுத்துருக்காங்க, இது எப்படி போடுறது அப்படின்னு. சிம்பிள் தான், ஒண்ணுமே இல்லை, கொஞ்சம் யோசிச்சோம்னா போதும். அதாவது வகுத்தலினுடைய தலைகீழ் என்ன அப்படின்னா பெருக்கல் அப்படிங்கிறத மட்டும் இங்க அப்ளை ஆகும். வகுத்தலினுடைய தலைகீழ் பெருக்கல். பாருங்க, x divided by x minus one அப்படியே வச்சுக்கிறோம். இந்த இன்ட்டை இந்த டிவைடை இன்ட்டு பண்ணும்போது, பெருக்கல் பண்ணும்போது என்ன ஆயினா இது மேலே போயிடும், இது கீழே வந்துடும், அவ்வளவுதான். என்ன ஆகும் அப்படின்னா x square minus one divided by x ஸ்கொயர்னு ஆயிரும், அவ்வளவுதான். இப்போ இது என்ன மாற்ற போறோம் அப்படின்னா இந்த x divided by x minus one அப்படியே தான் இருக்கும். சரிங்களா? இது மட்டும் என்ன ஆகும் அப்படின்னா இது பாருங்க, a square minus b square அந்த ஃபார்முலா. என்ன ஃபார்முலா வந்துருச்சு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? சிம்பிள் தான். A square minus b square அந்த ஃபார்முலா என்னன்னா a plus b into a minus b, a plus b into a minus b அப்படிங்கிறதா இங்க ஃபார்முலா. இப்ப ஏ அப்படின்னா இந்த ஒண்ணுக்கு வந்து நீங்க ரெண்டு டைம் மல்டிப்ளை பண்ணா மறுபடியும் திருப்பி என்னதான் வரப்போகுது? ஒன் தான் வரப்போகுது. இது எப்படி மாத்தி எழுதலாம்னு பாருங்க. இங்க இங்க ஏக்கு போல என்ன இருக்கு? எக்ஸ் இருக்கு. அப்ப ஏ பிளஸ் ஒன், சாரி என்னது, x plus one divided by x minus one, அவ்வளவுதான். கீழே எக்ஸ் ஸ்கொயர் இதை போட்டு அப்படின்னாவே ஆன்சர் வந்துடும். இப்போ பாருங்க, இங்க எக்ஸ் மைனஸ் ஒன் இருக்கா? இங்க எக்ஸ் மைனஸ் ஒன்னுக்கு இந்த எக்ஸ் மைனஸ் ஒன்னு கேன்சல் பண்ணிடலாமா? இந்த எக்ஸ் ஸ்கொயருக்கு என்ன பண்ணலாம்? எக்ஸ் ஸ்கொயர் என்னவா இருக்கும்? எக்ஸ் இன்ட்டு எக்ஸ்ன்னு தானே இருக்கும். இப்போ ரெண்டு எக்ஸ் இருக்கு. அப்ப இந்த எக்ஸ் ஸ்கொயருக்கு ஒரு எக்ஸை கேன்சல் பண்ணிடலாம். ரிமைனிங் என்ன இருக்கு? X plus one divide by x, அதுதான் இருக்கு. X plus one divide by x. அப்போ x plus one divide by x எங்க இருக்கு? X plus one divide by x இங்க இருக்கு. அப்போ இதுதான் ஆன்சர். இப்போ நமக்கு சில டவுட் எல்லாம் வரும், இந்த ஃபார்முலா எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு. ஒண்ணுமே இல்லை. ஏ ரெண்டு டைம் இருக்கா, பி ரெண்டு டைம் இருக்கா, அப்ப ஏ ஏ பி பி அங்க பிளஸ் மைனஸ் மட்டும் மாறி வரும். அதாவது இங்க மைனஸ் வந்திருக்கனால a square minus b square வந்திருக்கிறதுனால A plus B into A minus B. இதுவும் நாம அந்த சொன்னோம்ல, முதல் முதல்ல ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்கும்பொழுது இதுக்கெல்லாம் நம்பர் போட்டோம்னா ரெண்டு பக்கம் ஈக்குவலா வரும். அதை தான் நமக்கு ஹென்ஸ் ப்ரூஃபாக கொடுப்பாங்க. நீங்க அதை போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஏக்கு டூன்னு எடுத்துக்கங்க, டூன்னு தான் எடுக்கணுமா? நீங்க எந்த நம்பர் வேணாலும் எடுத்துக்கணும். எடுத்து மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். த்ரீன்னு எடுத்து மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா இங்க வர்ற ஆன்சரும் இங்க வர்ற ஆன்சரும் ஈக்குவலாக தான் இருக்கும். சரிங்களா? இது ஒரு டைம் ரெண்டு டைம் பார்த்தா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. A square minus B square equal to A plus B into A minus B. சரி, இது ஷார்ட்கட் அப்படிங்கும்போது ஷார்ட்கட் வந்து நெக்ஸ்ட் பார்ட் வரும்போது கண்டிப்பாக இது சொல்றேன். ஒண்ணுமே கிடையாது. நீங்க அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னாலுமே தெரியும். என்ன எக்ஸ் வரும்பொழுது இங்க பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. சரி, போய் நான் சொல்லிடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா பா ஏன்னா மறுபடியும் ஏதாவது மறந்துட்டீங்க அப்படின்னா இப்போ எக்ஸ் வரும்பொழுது இங்க வந்து அந்த வேல்யூ அப்ளை பண்றோம் அப்படின்னா, இப்ப இதுக்கு வேல்யூ அப்ளை பண்றோம் அப்படின்னா என்ன சொன்னா டூ சொன்னோமா? Two divided by two minus one into இங்க தான் போட்டுக்கணும். இன்ட்டு இங்க டூ ஸ்கொயர். அப்போ டூ ஸ்கொயர் ஏன்னா எக்ஸுக்கு போல டூ எடுத்துக்கலாம்னு ஷார்ட்கட்ல சொல்லியிருக்கோம். அப்போ டூ இன்ட்டு டூ ஃபோர், ரெண்டு ரெண்டு நாலு, இங்கேயும் ரெண்டு ரெண்டு நாலு மைனஸ் ஒன்று. அப்போ என்ன ஆகும்? Two divided by two minus one one into இங்க நாலு அப்படியே இருக்கும், இங்க த்ரீ இருக்கும். த்ரீ ஃபோர் மைனஸ் ஒன் ஆகுது, த்ரீ ஆயிரும். அப்ப என்ன அப்படின்னா இதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு இன்ட்டு பண்ணுங்க, நாலு ரெண்டு எட்டு, எயிட் பை த்ரீ. அப்ப இதுல இந்த எக்ஸுக்கான அந்த வேல்யூ போடும் பொழுது எது எயிட் பை த்ரீ வருதோ அதுதான் இந்த ஆன்சர். என்னன்னா மறுபடியும் ஒவ்வொரு ஆன்சருக்கும் நம்ம எடுத்து போ போட்டு பார்க்கணும். எயிட் பை த்ரீ. இப்போ நம்ம ஆன்சர் என்ன சொன்னோம்? X divided by X plus one divided by three சொன்னோமா? அப்போ அதில் போட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆன்சர் வந்தது அப்படின்னா, ஏன்னா இது கன்ஃபியூஸ் ஆயிரும். இருங்க, உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் வரும்பொழுது நான் உங்களுக்கு பிரீஃபாக சொல்றேன். ஓகேவா? இதை மட்டும் இப்போ அப்படியே ஷார்ட்கட் இல்லாம இது அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈஸியாக தானே இருக்கு. X divided by x minus one into x square minus one divided by x square. எப்படி எடுத்தோம் அப்படின்னா இன்ட்டு மாற்றும் பொழுது இது தலைகீழா மாறிடுச்சு. அப்போ x divided by x plus one into இது என்ன பண்ணிருக்கு அப்படின்னா A minus B whole square ஃபார்முலாவில் எழுதியிருக்கோம், மாறிடுச்சு. கேன்சல் பண்ணுமா ஆன்சர் வந்து. ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? நெக்ஸ்ட் சம் பாருங்க. இது என்ன இந்த சம் அப்படின்னா இது சம் கிடையாது. இது என்ன அப்படின்னா ஃபார்முலா டைரக்டா கேட்டிருக்காங்க. ஃபார்முலா வந்து டைரக்டா கேட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஃபார்முலா தெரிஞ்சுது அப்படின்னா நீங்க எதையுமே யோசிக்க வேண்டியதில்லை, டைரக்டா போட்டுடலாம். இது என்ன, இதுக்கு எதுக்கான ஃபார்முலா அப்படின்னா இந்த ஃபார்முலா இப்போ இங்க எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. நாம மேக்ஸிமம் ஃபார்முலா அப்படின்னா என்ன பார்த்துருப்போம்? ஏபின்னு தான் பார்த்துருப்போம். அப்படி வேணா மாத்தி எழுதி பார்ப்போம். எங்க ஞாபகம் வருதானே? A minus B into A square plus A B plus B square. ஞாபகம் வருது என்ன ஃபார்முலான்னு? ஃபார்முலா நம்ம ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ கிளாஸ்லேயே ஃபார்முலா எழுதியிருக்கலாம், எல்லா ஃபார்முலா. அது எழுதி இத்தனை ஃபார்முலா இருக்குதா அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. இதுவும் அப்படித்தான். அந்த எக்ஸுக்கு டூ ஒய்ன்னு சொல்லி ஷார்ட்கட் சொன்னோம்ல, அதுல போடலாம். சரியா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்ட் போடும்பொழுது அந்த ஷார்ட்கட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கன்யூஸ் அப்படியே பார்ப்போம். இந்த சம்மோட இந்த பார்ட்டை க்ளோஸ் பண்ணிக்குவோம். இது என்ன அப்படின்னா A minus B into A square, அதாவது எக்ஸுக்கு போல என்ன போட்டிருக்கேன்? A minus B into A square plus A B plus B square. இது எதுக்கான ஃபார்முலா அப்படின்னா இதை அதாவது இது நாம ஸ்கொயருக்கான ஃபார்முலா தான் இது வரைக்கும் பார்த்துட்டு வந்திருக்கோம். இது வந்து கியூபுக்கான ஃபார்முலா. அப்படி என்ன அப்படின்னா ஏ கியூப் மைனஸ் பி கியூப்க்கான formula. A cube minus B cube என்னன்னு எழுதலாம்? A minus B, A cube minus B cube equal to A minus B into A square plus A B plus B square அப்படின்னு எழுதலாம். சரிங்களா? இதுதான் இந்த ஃபார்முலா. டைரக்டா இது ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின், இது டைரக்டா கேட்டிருக்கான். அப்ப ஏ கியூப் இங்க வந்து எக்ஸ் இருக்கிறதுனால அப்ப X cube minus Y cube, X cube minus Y cube எங்க இருக்கு? இங்க இருக்கு. சரிங்களா? அப்ப இதுதான் ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.